ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. ஏற்கனவே இந்த Dishwasher video வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்குது. ஆனால் வந்து இப்போ நம்ம அதெல்லாம் போய் தேடி பார்த்துட்ருக்க முடியாது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் யூடியூப்பில் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில், நீங்கள் வந்து Dishwasher வீட்டில் இருக்குல்ல அதை டெமோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த Dishwasher நாங்கள் வாங்கி 2019 வாங்கினோம். அப்படின்னா கோவிட்க்கு முன்னாடியே, கொரோனாவுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து Dishwasher வந்து வாங்கிட்டோம். இதுக்கு 2019 அப்படின்னா இப்போ 5 வருஷம் முடிய போகுது. 5 வருஷம் முடிஞ்சிருச்சு இந்த Dishwasher வாங்கி. ஆனால் இதில் இருக்கிற அட்வான்டேஜ் என்ன, இதில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இதை எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் Dishwasher வாங்கலாமா வேணாமா, இல்லை நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்கலாமா, இதெல்லாம் வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் பண்ண தவறுகளை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த வீடியோவை வந்து நான் போடுறேன். யாரோட மனசையும் புண்படுத்தணும்னு நான் போடல, எந்த ஒரு கம்பெனியும் சரியில்லை அப்படின்னும் நான் போடலை. என்னுடைய பக்கத்துலேருந்து, என்னுடைய சைட்லேருந்து நான் என்னென்ன வந்து இந்த Dishwasher வாங்கி அனுபவித்தேன் அப்படிங்கிறத வந்து உங்கள் கூட நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, Dishwasher வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வந்து அதில் எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல், அப்படின்னா கருவேப்பிலை, எந்த ஒரு ஃபுட் பார்ட்டிகல்ஸும் இல்லாமல் நம்ம அதை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி அடுக்கிக்கணும். டிஷ்வாஷரில் வந்து அடுக்கிடணும். நான் வந்து இப்போ அடுக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி வந்து அடுக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பிராண்டு Dishwasher யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிடுறேன். IFB. நான் யூஸ் பண்ணுற Dishwasher மெஷினோட நேம் வந்து IFB. IFB washing machine தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் இதில் இருக்க ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, வாஷிங் மெஷினுக்கு வந்து சர்வீஸ்க்கு ஆள் வருவாங்கங்க. ஆனால் IFBயில் டிஷ்வாஷருக்கு யாருமே சர்வீஸ்க்கு ஆள் வரமாட்டாங்க. அப்படியே நம்ம வந்து நம்ம கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணி இப்படி ப்ராப்ளமாக இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே வரவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் IFB வாங்குறதா இருந்தால் சர்வீஸ் வந்து நமக்கு சரியாக கிடைக்காது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் பட்ட பெரிய கஷ்டத்தில் ஒன்று வந்து இந்த சர்வீஸ் பண்ண முடியாமல் சர்வீஸ்க்கு ஆளே வராமல் நிறையா கஷ்டப்பட்டேன். ஒரு 1 இயர் வந்து அப்படியே இருந்துச்சுங்க. Dishwasher வந்து நான் யூஸ் பண்ணவே இல்லை. எனக்கு வந்து அப்போல்லாம் தோள்பட்டை வலி வந்து அதிகமாக இருக்கும், பாத்திரம் விளக்க முடியாது. அதுவும் அந்த கோவிட்க்கும் அதுக்கப்புறம் பாருங்கள், நிறைய யாருமே நமக்கு ஹெல்ப்புக்கு இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து நம்மளே நம்ம வேலையை செஞ்சுக்கணும், ஸ்கூலுக்கும் போய்க்கணும், வீட்லேயும் வந்து எல்லா வேலையும் செய்யணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு எனக்கு கை வலி வந்துச்சு அப்படிங்கிறதுக்காக தான் நான் டிஷ்வாஷரே வாங்கினேன். ஆனால் நமக்கு எப்போ ரொம்ப உடம்பு முடியலையோ அப்போ தான் இந்த மிஷின்லாம் மக்கர் பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு 1 இயர் வந்து இந்த டிஷ்வாஷரை வந்து நான் யூஸ் பண்ணவே இல்லை. அந்த அளவுக்கு சர்வீஸ்க்கு வந்து எனக்கு ஆளே வரல. எவ்வளோ கம்ப்ளைண்ட் நம்ம சொன்னாலும் அதை சட்டையே பண்ணிக்க மாட்டாங்க. அதுவும் இந்த சேலம் டிஸ்ட்ரிக்டில், சேலம் உள்ளார டவுன் எப்படின்னு எனக்கு தெரிலைங்க. ஆனால் நாங்கள் வந்து எங்கள் வீடு வந்து ஆத்தூருக்கும் சேலத்துக்கும் நடுவில் இருக்கறனால நாங்கள் வந்து ஆத்தூரோட சர்வீஸ் ஸ்டேஷனில் எங்களுடைய ஏரியா வந்து போயிருச்சு. சுத்தங்க ஆத்தூர் சர்வீஸ் ஸ்டேஷன் மாதிரி ஒரு ஒஸ்ட்டு வந்து நான் பார்த்ததே இல்லை. நான் ஒரு சில சமயம் சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி எத்தனை தடவை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னேன். அதை பற்றி சட்டையே பண்ண மாட்டாங்க. அப்புறம் ஒரு தம்பி வருவார். அந்த தம்பி பேர் கூட குமார்னு நினைக்கிறேன், Dishwasher சர்வீஸ் பண்ணுறவர். அந்த தம்பி வந்து நல்லாவே சர்வீஸ்லாம் பண்ணுவார். அதுக்கப்புறம் அவர் வேலைக்கே வரதில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னா அந்த தம்பியை வர சொல்லி நாங்கள் வந்து பார்த்துட்ருப்போம், என்ன ரிப்பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து சரி பண்ணி இது பண்ணுவோம். அப்பயுமே வந்து நமக்கு ஏதாவது பார்ட்ஸ் வந்து போயிடுச்சு அப்படின்னா அதை கம்பெனியில் கொடுத்து தான் நம்ம மாற்ற முடியும். அப்போ கம்பெனிக்கு வந்து நம்ம இந்த பார்ட்ஸ் வேணும்னு சொல்லணும். அதுக்கு வந்து அங்கே சொல்லி அந்த பார்ட்ஸ் நம்ம கையில் வந்து அதை இவங்க மெக்கானிக் வந்து மாட்டுறதுக்குள்ளாரையே 1 இயர் ஆயிருங்க. அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. ஏண்டாப்பா நம்ம Dishwasher வாங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணுவாங்க. இதில் பாருங்க, இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து நான் டிடர்ஜென்ட் போட்டேன், இன்னொரு பக்கம் வந்து இந்த இடத்துல பக்கத்துலேயே லிக்விட் போட்டுடணும். இந்த அடியில தான் வந்து சால்ட்டு வந்து கொட்டணும். சால்ட்டு அதே மாதிரி இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னாங்க, இந்த சால்ட்டும் இந்த டிடர்ஜென்ட்டும் நம்ம வாங்குறதுக்கு அதுக்கு ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்ம சொன்னோம்னா அடுத்த நாளே வந்துடுவாங்கங்க. ஆனால் மெஷினில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னு சொன்னோம்னா சர்வீஸ்க்கு மட்டும் ஆளே வர மாட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா இந்த சால்ட்டும் டிடர்ஜென்ட்டு லிக்விட் கொடுக்கறதுக்கு கூட வரமாட்டேன்றாங்க. இது எப்படிடா என்ன பண்ணுறது? மற்ற வாஷிங் மிஷின் மாதிரி இருந்தால் நம்ம எந்த லிக்விட் வேணாலும் நம்ம ஊற்றி துணி துவைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐஎஃபின்னொடனே அதே பிராண்டு எல்லாமே அப்படின்னா டிடர்ஜென்ட்டு, அந்த சால்ட்டு, லிக்விட் எல்லாமே அதே பிராண்டு தான் நம்ம போடணும் அப்படின்னு வேற சொல்லிடுவாங்க. இல்லைன்னா மிஷினில் ஏதாவது ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மெஷினை வந்து நம்ம ஆன் பண்ணிவிட்டு மேலே ஒரு ட்ரே கீழே ஒரு ட்ரே இருக்கனால 2 டைம் ப்ரெஸ் பண்ணோமா 2 ட்ரேவும் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. இதில் வந்து சூப்பர், எக்கோ, இன்னொன்று வந்து டெய்லின்னு இருக்கும். நான் வந்து இப்போ வச்சுருக்கிறது வந்து டெய்லி தான் வச்சேன். அது 1 மணி நேரத்துக்கு மேலே போகும். கொஞ்சம் நல்லா நமக்கு வாஷ் ஆகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 1 hour வச்சோமா நமக்கு நல்லா ஃபுல்லாக பாத்திரம் வந்து வாஷ் பண்ணி நமக்கு கொடுத்துரும். ஆனால் மெஷின் வந்து நல்லாயிருக்கு. சர்வீஸ்க்கு நமக்கு ஆள் வர மாட்டாங்க. இது ஒன்று மட்டும்தாங்க டிஷ்வாஷரில் நான் பட்டது. வேலைக்கு போகிற பெண்கள் எதற்காக Dishwasher வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம வேலையை கம்மி பண்ணுறதுக்கு தான். ஆனால் அது 1 வருஷம் 1.5 வருஷம் தாங்க நல்லா ஒர்க் ஆகும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், எந்த ஒரு மெஷினுமே ஒரு 10 வருஷம் நல்லா நமக்கு உழைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நடுவில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்து வரும் கண்டிப்பாக. அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு நமக்கு சர்வீஸ் ஸ்டேஷன் வந்து பக்கத்தில் இருக்கணும். இன்னொன்று நம்ம கூப்பிட்ட உடனே அவைலபிளாக இருக்கணும். ஆனால் அவங்க யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க ஐஎஃப்பியில். அதனால் Dishwasher வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஐஎஃப்பி வாங்குறத விட வேறு கம்பெனி வாங்கிக்கோங்க. ஏன்னா எனக்கு மட்டும்தான் இப்படி ஆணிச்சா என்னான்னு தெரியல. ஒரு சிலர் ஐஎஃப்பி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் ஐஎஃப்பி மெஷினை வந்து நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். சர்வீஸ்க்கு ஆள் வர மாட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கிளாத் வந்து மேலே யூஸ் பண்ணுறேன்ல, அது வந்து என்ன பண்ணுவேன்னா என்னோட ஷால் இருக்கு இல்லையா, சுடிதாருக்கு நம்ம போடுவோம்ல, அந்த ஷாலில் வந்து பழசெல்லாம் நம்மளது இருக்கும்ல, அந்த மாதிரி பழைய ஷால்லாம் எடுத்து இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டன் ஷாலுங்க எடுத்து நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ பழசு வந்து ரொம்ப அழுக்காயிருச்சு, அதனால் வேற ஒரு ஷால் போட்டு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி நமக்கு கொடுத்துருச்சு. நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணுறதுனால பாத்திரங்கள் எல்லாமே பளபளன்னு இருக்கும், நல்லா ஹீட்டாகவும் இருக்கும், நமக்கு ஒரு ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ஒரு நம்ம பாத்திரங்கள் எல்லாம் சுத்தமாக இருக்குது, சுடு தண்ணியில் வாஷ் பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதெல்லாம் நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேங்க. ஒன்றே ஒரு பிரச்சனை என்னன்னா ஐஎஃப்பியில் சர்வீஸ்க்கு வர மாட்டாங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் ஐஎஃப்பி Dishwasher வாங்கணும் அப்படின்னா சர்வீஸ்க்கு நீங்கள் வருவீங்களா கரெக்டான டைமில் அப்படின்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட சைட்லேருந்து அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன எல்லாத்தையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். ஐஎஃப்பி இது வாஷிங் மிஷினாக இருந்தாலும் சரி, டிஷ்வாஷராக இருந்தாலும் சரி, மெஷினில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, சர்வீஸில் தான் பிரச்சனை. அதனால் இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கு தேவையான ஒன்று தான் டிஷ்வாஷரு. முடிஞ்ச அளவு நம்ம கையில் விளக்குவோம். முடியாத சமயத்துக்கு தான் நம்ம Dishwasher யூஸ் பண்ணுவோம். இப்போ கையில் நம்ம பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3/4 மணி நேரம் நின்றுட்டு நம்ம பாத்திரத்தை விளக்கி போடணும். அப்புறம் கழுவி வைக்கிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆகிடும். ஆனால் இதில் என்ன டிஷ்வாஷரில் இருக்க பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் அதில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே சும்மா தண்ணியில் அலசி வச்சுட்டு உடனே அடுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். 10 நிமிஷத்துலேயே நம்ம இதை அடுக்கி விட்டுடலாம். இது பண்ணி அதுவே கழுவி நல்லா சுத்தமாக நமக்கு வந்து பளபளன்னு நல்லா ஹைஜீனிக்காக கொடுத்துரும் பாத்திரத்தை. அதனால் எனக்கு Dishwasher ஓகே தான். ஆனால் மற்ற விஷயங்களையும் நம்ம வந்து பார்க்கணும். சர்வீஸ்க்கு வந்து அவங்க கரெக்டாக வராங்களா என்ன அதையும் பார்க்கணும். ஏன்னா நம்ம நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு எப்போ உடம்பு ரொம்ப முடியலையோ அப்போ தான் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான்லாம் அப்படி தான் ஃபீல் பண்ணுவேன். என்னடா இது இன்னைக்கு உடம்பே முடியல, இவ்வளோ வேலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதனால் நம்ம வாங்கும் போதே எல்லாத்தையும் நம்ம பார்த்து கரெக்டான மிஷின்லாம் பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு பிரச்சனை இருக்காது. அவ்வளோதான் என்னோட சைட்லேருந்து டிஷ்வாஷருடைய அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன எல்லாத்தையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு மாதிரி எந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்கூல் வீடியோஸ் பிடிக்குமா, இல்லை என்னோடய டெய்லி ருட்டீன் வந்து பிடிக்குதா அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா கமெண்ட்ஸை வச்சு தான் நான் வந்து அடுத்த வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு வருது. அதனால் எல்லாரும் வீடியோ பார்க்குற எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இன்னும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வமாகவும் இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்த ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நான் என்னோட தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். அவ்வளோதான். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.